அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆஹா இருந்து வந்து ஒரு மாதம் ஆச்சு ஒரு பயலும் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறானு எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஒரு ஜோசியத்தை பார்ப்போம் உங்கள் கைராசியை பார்த்தா உங்களுக்கு சொந்த ஊரில் வலிக்க ஒரு அமௌண்ட் கிடைக்க போகுது ஏயா நீ சொல்றது நிஜமா கிடைக்கலன்னா எங்கிட்ட வாங்க ஏ அந்த பல்க் அமௌண்ட்டை நீ தருவிய கண்டிப்பாக நான் சொல்கிறது பலிக்கும் யோ பணம் வந்துச்சுன்னு வச்சுக்க உன்னை தேடி வந்து கவனிப்பேன் அதே பணம் வரலன்னு வச்சுக்க உன்னை தேடி பிடிச்சி வந்து கவனிப்பேன் போதுமா என்ன சின்னது ஒரே கூட்டமாக இருக்கு ஓ பஞ்சாயத்து போல இருக்குது போய் என்னன்னு பார்ப்போம் பஞ்சாயத்தில் இவன் நிற்கிறான் இவனே பல பேருக்கு தீர்ப்பு சொல்வானையா இப்போ இவனுக்கு யார் தீர்ப்பு சொல்கிறது எப்போ என்ன பிரச்சனை நீ யார் உனக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் ஏப்பா என்ன அடையாளம் தெரியலையா நானும் இதே ஊர் தான் இது உனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை மரியாதையாக போயிடு என்ன பஞ்சாயத்துன்னு தெரியாமல் இங்கேருந்து போகமாட்டேன் இப்போது பஞ்சாயத்து என்னன்னு உனக்கு தெரிஞ்சவனும் அவ்வளோதானே சொத்து பிரிக்கிற பிரச்சனை போதுமா எப்பா சொத்து பிரிக்கிறதால என்னப்பா பிரச்சனை அம்மா ஏப்பா ஏன்ப்பா கேட்டதுக்கு அரையிற ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது ஆ பேசாமல் வீட்டுக்கு போயிருந்துருக்கலாம் பஞ்சாயத்துக்கு வந்து இவங்கிட்ட அரை தான் மிச்சம் விடக்கூடாது என்ன விஷயங்கிறத தெரிஞ்சுக்காமல் விடவே கூடாது ஏப்பா எனக்காக ஒரே ஒருத்தரும் சொல்லக்கூடாதா என்ன எம்மா ஏப்பா திருப்பி அடிச்சே சொல்லிட்டேன் போதுமா எப்பா என்ன பிரச்சனைன்னு யாராவது சொல்லுங்களேன்ப்பா பாவம் அண்ணன் ஆசைப்பட்டு கேட்குறாரு நானே சொல்கிறேன் ஃபியூ மொமெண்ட்ஸ் லைட் ஆஹா இதுதான் பிரச்சனையா ஏப்பா இருக்கிற பணத்தை ஆளுக்கு சமமாக பிரிச்சுக்கிட்டு போக வேண்டியது தானே என்னோட ஒரு தம்பி ஒத்து வர மாட்டேங்கிறானே அண்ணா சொத்து எவ்வளவு தேரும் மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய் அண்ணா நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க மூணு பேர் அப்புறம் என்ன பிரச்சனை ஆளுக்கு பத்து லட்சமாக எடுத்துகிட்டு போக வேண்டியது அங்கே தானே சிக்கலே என்னையா சிக்கல் ஒருத்தர் செத்துட்டாரே செத்தவனையும் சேர்த்து தான் கணக்கு போட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கானா ம் எப்பா அப்போ ரெண்டு பேர் தானே ஆளுக்கு பதினைஞ்சி லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே அப்பா எதுக்குப்பா அடிக்கிற காலையில இருந்து பஞ்சாயத்தும் சொல்லிக்கிட்டு இருக்கு நீயும் அதையே சொல்கிற முக்கியமாக செத்தவருக்கு தான் பங்கு கொடுக்கணும் அப்பா செத்தவருக்கு யாராவது இருக்காங்களா ம் யாரும் கிடையாது யாருமே இல்லைன்னா விட்டுட வேண்டியதானையா அதை எப்படி விட முடியும் கூட பிறந்த தம்பியாச்சே நகமும் சதையுமாக இருந்தோம் அப்பேற்பட்ட அவருக்கு எப்படி பங்கு கொடுக்காம இருக்க முடியும் ஆஹா சென்டிமெண்ட்டாக தாக்குறான் ஐயா ம் அப்போ நீ செத்து போன தம்பிக்கு பங்கு கொடுக்கணுன்ற உன்னோட இன்னொரு தம்பி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறான் அது சரி செத்து போனவரோட பங்கை யார்கிட்ட கொடுப்ப கரெக்டாக கேட்ட இதை காலையிலேருந்து இந்த பஞ்சாயத்தில் யாருமே கேட்கல இப்போ சொல்கிறேன் யார்கிட்ட கொடுப்பேன்னு கேட்டதில்ல இந்த கூட்டத்தில் யாராவது என் தம்பியாக மாறி அந்த பத்து லட்சத்தை வாங்கிக்கிட்டால் இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும் அவர் சொல்கிற மாதிரி யாராவது ஒருத்தர் தம்பியாக மாறி சொத்தை வாங்கிக்க வேண்டியதானே என்னது இவ்வளோ பேர் இருக்காங்க யாருமே பதில் பேச மாட்டேங்கிறாங்க ம் அப்பண்ணா நம்மளே களத்தில் இறங்கிட வேண்டியதுதான் ஜோசிக்காரன் சொன்னது பலிக்க போகுது நமக்கு ஒரு பல்க்காக அமௌண்டு வருனால் அது இதுதான் போல இருக்குது ஆமாம் எவ் மொமெண்ட்ஸ் லைட்டா பார்த்தியோ நான் இவ்வளோ சொல்லியும் என் தம்பியா மாறுறதுக்கு யாருமே இங்கே தயாராக இல்லை யாருமே இல்லைன்னு யார்ப்பா சொன்னது நான் இருக்கேன் இந்த நிமிஷத்துலேருந்து நான் தான் உன் தம்பி போதுமா அந்த பத்து லட்சத்தை நானே வாங்கிக்கிறேன் ஒன் அவல் லைட்டு வேடா எல்லோருமே போய்ட்டாங்க ஏப்பா உன் தம்பியோட பத்து லட்ச பங்கு என் ஊரில் ஒருத்தருமே ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அதுவா அந்த பத்து லட்சத்தை ஏற்றுக்கிட்டா என் தம்பி வாங்கி வச்சிருக்கிற முப்பது லட்ச ரூபா கடனை அடைக்கணுமே அதான் அது முப்பது லட்ச ரூபா கடனா ஆஹா பஞ்சாயத்தில் இதை எவனுமே சொல்லலையா விஷயம் தெரிஞ்சதுனால தான் எவனுமே பணத்தை வாங்கிக்க வரல அந்த கேப்பில் போய் நான் ஆமா முப்பது லட்சம் எப்போ கொடுக்க போற செத்து போன தம்பியோட பங்கு கழிச்சா இருபது லட்சம் செத்து போனவனுக்கு எதுக்கு பங்கு கொடுக்கணும் ஆஹா கெட்டாயா ஒரு கேள்வி சென்டிமெண்டல்லாம் போல இருக்கு பணம்னு வந்தா அதெல்லாம் பறந்து போயிடுதுயா